எந்த காரியத்தையும் தள்ளி போடக்கூடாது. தள்ளி போடுறது தான் சோம்பேறித்தனம். ஒரு வேலை செய்கிறோன்னா அடுத்த இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், சாயந்தரமாக பார்த்துக்கலாம், ஒரு 2 நாள் கழிச்சு செஞ்சுக்கலாம், அடுத்த வாரத்துலேருந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திருக்கணும். எழுந்துட்டீங்கன்னா அப்படின்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த காரியத்தையுமே தள்ளி போட மாட்டீங்க. அன்னைக்கு உள்ள எந்த காரியத்தையுமே தள்ளி, அன்னைக்கு தான் நீங்கள் என்னைக்கு 5 மணிக்குள்ளே எழுந்து, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திருக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு வேலையும் தள்ளி போட மாட்டீங்க. ஏன்னா வருமுன், சூரியன் வருமுன்னே நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். அதான் சூரிய உதய. காலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன விதிமுறைனா, சூரியன் வருமுன் எழுந்திருக்க வேண்டும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். அதுதான் வருமுன் எழுதல், வருமுன் துயில் எழுதல், சூரியன் வருமுன் துயில் எழுதல் என்று அதன் பொருள். அப்போது சூரியன் 5, இப்போ ஒரு 6 மணிக்கு வருதா, 5:50க்கு எழுந்தால் போதும். இல்லை சில டைமில் சூரியன் 5:30க்கு உதிச்சிடும் சில மாதங்களில். அப்போது 5:20க்கு நீங்கள் முழிச்சிடணும். சூரிய உதயத்தை நீங்கள் பார்க்கணும். ஸோ ஒரு மேகம் மறைச்சிருக்குது அதனால் பார்க்க முடியல அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் சூரியன் உதித்த பிறகு எழுந்தீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் செய்கிற எந்த வேலையும் தள்ளி தள்ளி போடுவீங்க. அந்த இதில் மனசு வந்து ஈடுபடும். ஏன்னா முதல்ல ஒரு தோல்வி அது. காலையில் நீங்கள் சூரியன் உதித்த பிறகு எழுந்தீங்கன்னா அது ஒரு அவமானம். அந்த அவமானம் அது ஒரு தோல்வி. அதனாலே என்ன பண்ணுவீங்கன்னா அடுத்தடுத்து எந்த ஒரு வேலையும் அவ்வளோ ஈஸியாக செய்ய மாட்டீங்க, தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. யாரோ ஓரிருவரை உதாரணம் காட்டி எனது கருத்தை மறுக்கக்கூடாது. ஏன்னா இது பெரும்பாலானவர்களுக்கு ஒரு தீர்வாக அது அமையும். அதனால் வந்து சுய அனுபவத்தின் பேரால் நான் இந்த கருத்தை பதிவிடுகிறேன். நீங்கள் வந்து எந்த வேறு வேலையும் தள்ளி போடாமல் செய்யணுமா, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்துருங்க. எழுந்துட்டீங்க அப்படின்னா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்துருங்க குறைஞ்சது. 20 நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்தால் அதுக்கு தகுந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் எழுந்துட்டீங்க, 5:30க்கு சூரியன் உதிக்குது அப்படின்னா நீங்கள் 5 மணிக்கு எழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். அதுவே 4:30க்கு எழுந்திரிச்சிட்டீங்க, சூரியன் உதிக்கிறதுக்கு 5:30 தான் ஆகுது, 5:30க்கு தான் சூரியன் உதிக்கும். ஆனால் நீங்கள் 5:30க்கு தான் சூரியன் உதிக்கும். ஆனால் நீங்கள் 4:30க்கே எழுந்துட்டீங்க அப்படின்னா, தூக்கத்துலேருந்து எழுந்துட்டீங்க காலையில் அதிகாலையில் 4:30க்கு எழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நன்மை அதிகமாக கிடைக்கும். இல்லை 4 மணிக்கு எழுந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நன்மை அதிகமாக கிடைக்கும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த அளவுக்கு முன்னாடியே எழுந்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நம்ம காலையில் வெளிச்சத்தில் எழுந்திருக்கிறத விட ஒரு இருட்டில், அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இருட்டு இருக்கும் பாருங்கள், அந்த இருட்டில் எழுந்திருக்கணும். அப்போ இந்த சூரியன் உதிக்கும் போது அந்த மெல்ல மெல்ல அந்த பூமி முழுவதும் வெளிச்சம் பரவும். முதல்ல ஒரு இருட்டாகவே இருக்கும், இரவு நேர இருட்டு போல் இருக்கும். இப்போ 6 மணிக்கு சூரியன் உதிக்குதுன்னா நீங்கள் 5 மணிக்கு எழுந்தீங்கன்னா 5 மணிக்கு ஒரு இரவு நேர இருட்டு போலவே இருக்கும்.
அப்புறமா கொஞ்ச நேரம் ஒரு 5:45க்கு அப்படியே வெளிச்சம் அப்படியே போகிறோம், விடிய விடிய தொடங்கும். அதை நீங்கள் உங்கள் கண்ணால் பார்க்கணும். ஒவ்வொரு நாள் தொடக்கத்தையும் நீங்கள் கண்ணால் பார்க்கணும். பார்த்து அப்படியே பட்ட பகல் வெளிச்சமாகிடுது. சூரியன் உதிச்ச உடனே பட்ட பகல் வெளிச்சமாக மாறிடுது இந்த பூமி முழுவதும். அப்போது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருட்டிக்கிட்டு இருந்த இந்த உலகம், இருட்டாகவே தெரிஞ்ச ஒரு உலகம், ஒரு முக்கால் மணி நேரத்தில், ஒரு அரை மணி நேரத்தில் அப்படியே வெளிச்சமாயிடுச்சு. எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்கள். காலை நேரம் ஒவ்வொரு நாளும் அதிசயம்தான். எப்போ தெரியுமா, நீங்கள் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே இருட்டாக இருக்கும்போதே எந்திரிச்சிருங்க. நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கணும்னு சொன்னேன், அது கூட பரவாயில்ல. ஆனால் எப்போவுமே இருட்டாக இருக்கும்போதே எழுந்துருங்க. அதாவது இருட்டாக இருக்கும்போதே எழுந்திருக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படாது. அதாவது 6 மணிக்கு சூரியன் உதிக்குதுன்னா நீங்கள் 5 மணிக்கே எழுந்துருங்க. 5:30க்கு சூரியன் உதிக்குதுன்னா நீங்கள் ஒரு 4:30க்கு எழுந்துருங்க. 5:30க்கு சூரியன் உதிக்குதுன்னா ஒரு 4:45 அல்லது 5 மணிக்கு எழுந்துருங்க, அல்லது 4 மணிக்கு எழுந்துருங்க. அப்போ இருட்டாகவே இருக்கும். இருட்டாக இருக்கிற காலையில் எழுந்தோடனே இருட்டாகவே இருக்கும். உங்களுக்கு 4 மணிக்கு எழுந்திருக்கீங்க அப்படின்னா இருட்டாகவே இருக்கும். அப்படியே ஒரு மணி நேரத்தில் அப்படியே இந்த பூமி முழுவதும் வெளிச்சமாக மாறும். அந்த அந்த காலை நேர அதிசயத்தை நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படாது. அந்த சூரியன் உதித்த பிறகு இந்த உலகமெல்லாம் வெளிச்சமான பிறகு நீங்கள் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவமானமாக இருக்கும். அது முதல் தோல்வி. காலை நேரத்தில் எழும்புவது அதுவே முதல் தோல்வி. அதுக்கப்புறம் எந்த செயலையும் நீங்கள் வந்து அந்த தோல்வி, நம்ம காலையிலே முதல்லே நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சியில் அடுத்தடுத்த வேலையை ஊக்கத்தோடு செய்வதற்கு மனம் வராமல் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு செய்யலாம், அப்புறமா செய்யலாம், அப்புறமா செய்யலாம்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போடுவீங்க. ஏன்னா முதல்ல நீங்கள் வந்து இப்போ அதாவது 5:30க்கு சூரியன் உதிக்குதுன்னா ஒரு 5 மணிக்காவது எழுந்திருக்கணும். 5 மணிக்கு நீங்கள் எழுந்திருக்க வேண்டிய அந்த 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 தூக்கத்திலிருந்து எழும்புகிற அந்த நிகழ்வை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? 5:30க்கு சூரியன் உதிக்குது, 5 மணிக்கு நீங்கள் எழுந்திருக்கணும். 5 மணிக்கு செய்ய வேண்டிய ஒரு செயலை 6 மணிக்கு எழுந்திருக்கலான்னு தள்ளி போடுறீங்க. முதல் வேலையை தள்ளி போட்டீங்க, நீங்கள் எழுந்திருக்கவே இல்லையே. அதாவது தூக்கத்துலேருந்து எழுந்திருக்கவே இல்லை, எழுந்திருக்காமலே ஒரு வேலையை நீங்கள் தள்ளி போட்டீங்க. அது அந்த அந்த ஆரம்பம் தான் அடுத்தடுத்து எல்லா வேலையும் தள்ளி போடுவீங்க. அந்த மாதிரி தள்ளி போடுற பழகவே கூடாது, தள்ளி போடவே செய்யக்கூடாது. ஒரு வேலையை நீங்கள் தள்ளி போட்டாலே அடுத்தடுத்து எல்லா வேலையும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. நாளைக்கு பார்க்கலாம், அடுத்து பார்க்கலாம். அப்போ முதல் வேலையவே நீங்கள் தள்ளி போடுறீங்க. முதல் வேலை என்னென்னா, நாம் செய்கிற வாழ்க்கையில் முதல் வேலை, தினசரி வாழ்க்கையில் முதல்ல செய்கிற வேலை தூக்கத்திலிருந்து எழும்புவது தான். அதுவும் என்ன வேலை அது? அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே இந்த பூமி இருட்டாக இருக்கும்போதே எழுந்திருக்கணும். அதுதான் நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை. அந்த வேலையவே நீங்கள் தள்ளி போட்டீங்க அப்படின்னா, தள்ளி போட துணிஞ்சிட்டீங்க. ஒரு வேலையை தள்ளி போடுறதுங்கிறது அதுக்கு ஒரு துணிவு வேணும். ஒரு தப்பு செய்கிறதுக்கு ஒரு துணிவு வருதுல்ல, ஒரு குற்றம் செய்வதற்கு ஒரு துணிவு வருதுல்ல, அந்த துணிவு வரவே கூடாது. ஒரு குற்றம் செய்வதற்கு, திருடுவதற்கான துணிவு அது வரவே கூடாது. அந்த மாதிரியான துணிவு காலையில் வந்து நீ காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் வெளிச்சத்தில் எழுந்திருக்கிற அந்த துணிவு இருக்குல்ல, யாருக்குமே வரக்கூடாது. அது ஒரு குற்றம். ஆனால் அந்த குற்ற உணர்ச்சி நீங்கள் அந்த மாதிரி லேட்டாக எழுந்திருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதனால் எப்போவுமே தள்ளி போடக்கூடாது. அந்த முதல் வேலையவே தள்ளி போட்டீங்க. காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே இருட்டாக இருக்கும் போதே எழுந்திருக்கணும். அந்த முதல் வேலையவே நீங்கள் தள்ளி போட்டுறீங்க. சூரியன் உதித்த பிறகு ஒரு 6 மணி 7 மணிக்கு எந்திக்கலாம் அப்படின்னு தள்ளி போடும்போது அதுவே நீங்கள் செய்கிற முதல் குற்றம். அப்படி நீங்கள் முதல் வேலையவே தள்ளி போட்டீங்க. அடுத்தடுத்து நீங்கள் செய்ய போகிற எல்லா வேலையும் தள்ளி தள்ளி தான் போடுவீங்க. அதனால் வருமுன் காப்போம் என்கிற விதிமுறைப்படி நீங்கள் வாழ வேண்டுமென்றால் முதல் வேலையை உங்கள் தினசரி வாழ்க்கையில் முதல் வேலை என்னது? சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே தூக்கத்திலிருந்து எழும்புவது. சூரியன் வருவதற்கு முன்பே நீங்கள் எழும்புவது தூக்கத்திலிருந்து. அதுதான் வருமுன் எழுதல். முதல் வேலை வருமுன் எழுதல், வருமுன் காப்போம், வருமுன் எழுதல். அதுதான் முதல் வேலையே, வருமுன் காப்போம். அதை நீங்கள் கடைபிடிச்சிட்டா அன்றைய நாள் ஃபுல்லாக உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும், பெருமிதமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே அந்த மாதிரி இருக்க மாட்டாங்களா? அப்போ எல்லாத்தையும் விட நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. யாரெல்லாம் லேட்டாக எழுந்திருந்தாங்களோ, யாரெல்லாம் சூரியன் உதித்த பிறகு வெளிச்சத்தில் எழுந்தாங்களோ அவங்கள எல்லாரையும் நீங்கள் வெற்றி கொண்டு விட்டீர்கள். அந்த வெற்றி பெருமிதம் உங்கள் முகத்தில் தெரியும். நீங்கள் நீங்கள் ஒரு தினசரி வாழ்க்கையில் முதல்ல நீங்கள் செஞ்ச வேலையை பலரை தோக்கடிச்சிட்டீங்க, பலரையும் தோக்கடித்து விட்டீர்கள். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பேர் சூரியன் உதித்த பிறகு தான் எந்திக்கிறாங்க. அவங்க அத்தனை பேரையும் நீங்கள் தோக்கடிச்சிட்டீங்க. காலையிலே நீங்கள் முதல்ல செஞ்ச ஒரு சாதாரண வேலை, தூக்கத்திலேருந்து எழுந்தீங்க. அதுவே வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்தீங்க. அதுவே பலரையும் தோற்கடித்து விட்ட ஒரு வெற்றியாளராக நீங்கள் மாறிட்டீங்க. வாழ்க்கையே ஒரு போட்டி தான், எல்லாமே ஒரு போட்டியாக நினச்சி செய்யணும். அப்போ தான் வந்து போட்டியாக தான், அப்போ தான் வாழ்க்கையில் வந்து ஊக்கம் கிடைக்கும். அதனால் வருமுன் காப்போம். அதான் காலையில் நீங்கள் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்துட்டீங்கன்னா, இருட்டும் போதே எழுந்திருக்கணும், இருட்டாக இருக்கும்போதே எழுந்திருக்கணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 6 மணிக்கு உதிக்குதுன்னா 5 மணிக்கு எழுந்துருங்க. அப்போது நீங்கள் அன்னைக்கு செய்கிற எந்த வேலையும் தள்ளி போட மாட்டீங்க.